இன்னைக்கு கம்பெனியில் கறி நாள். ரொம்ப நாள் ஆச்சு கம்பெனியில் எல்லாரும் கறி சமைச்சு ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டு. பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது வந்து நடக்கிறதே இல்லை. திடீர்னு இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம்னா அது பாட்டுக்கு நடந்துருது. இத்தனைக்கும் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடெல்லாம் பிள்ளைங்க கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு திடீர்னு பிளான் பண்ணியாச்சு. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தப்ப அங்கே இருந்த மேடம் சொன்னாங்க, நீங்கள் பண்ணுறதுலையே எனக்கு பிடிச்ச விஷயம் நீங்கள் சமைச்சு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றீங்கல்ல, அது வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஸ்டாஃபுக்கிட்ட எல்லாம் கூட நான் வந்து சொல்லுவேன், நீங்களும் வந்து இப்படி பண்ணுங்க, அந்த பாண்டிங் வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு அந்த மேடம் சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இன்னும் சில பேர் நாங்களும் உங்களை பார்த்துட்டு எங்கள் கம்பெனிலையும் இது போகிற மாதத்துக்கு ஒருக்கா 2 மாதத்துக்கு ஒருக்கா கறி சமைச்சு எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றோன்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எங்கள் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை. எப்போவெல்லாம் எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போவெல்லாம் ஓடி போய் கறி எடுத்தாந்து எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றது. எல்லாரும் தனித்தனியாக சாப்பிட்டாலும் இந்த கடைசியில் சட்டியில் போட்டு பிணைஞ்சு ஆளுக்கு ஒரு ரூபா சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இந்த சாப்பாட்டில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே வராது. இந்த சாப்பாடை நாங்கள் எப்போவுமே ரெகுலராக சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கறி, தண்ணி குழம்பு, பச்சை புளி ரசம், மோர் வந்து கரைச்சி வச்சாச்சு. இந்த டைம் நம்ம கம்பெனி பிள்ளைங்களோட சேர்ந்து ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் இருக்கிற பசங்களும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து செஞ்சுருந்தோம். கறி சமைச்சு சாப்பிட்ற அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டு ஒரு மணி நேரம் எல்லாரும் அப்படியே உட்காந்துக்குவோம். ஊர்க்கதை உலக கதைன்னு எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருப்போம்.